வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்போம். கறிக்கடை வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம், ஆட்டு சந்தைகள் பார்த்துருப்போம். இந்த கோழி பண்ணைகள் வந்து கறிக்கோழி பண்ணைகள் இருக்குது, முட்டை கோழி பண்ணைகள் இருக்குது. சரி, முட்டை எப்படி உற்பத்தி ஆகுது, முட்டை எப்படி அவங்க ப்ராசஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மிஸ்டர் முருகனோட பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இவர் இங்கே நாமக்கல்ல அணியாபுரம்ன்ற ஒரு வில்லேஜில் farm வச்சிருக்காரு. ஒரு சின்ன லெவலில் தனக்கான பிஸ்னஸை லெவல் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட தன்னோட அப்பா அப்பாவுக்கு அடுத்து ஒரு தொடர்ச்சியாக இந்த வேலையில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த நாமக்கல்ல முட்டை ப்ராசஸ் எப்படி நடக்கிறது தான் முருகன் கிட்ட தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ நாமக்கலோட ஸ்பெஷலே வந்து இந்த முட்டை தான். ஸோ அவங்க அது மிகப்பெரிய ஒரு வர்த்தகமாக நடந்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் போனது வந்து என் நண்பர் மூலமாக தான் இந்த farm தெரிஞ்சு தான் முருகன் சந்திக்க போயிருந்தோம். முருகன் வந்து அவங்க அப்பா காலத்துலேருந்து இந்த கோழி பண்ணையை, முட்டை கோழி பண்ணையை வந்து ரெடி பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ முருகனுமே வந்து அவர் ஒரு பட்டதாரி டிகிரி முடித்தவர். ஸோ அப்பாவுக்கு அப்புறம் இவர் இந்த வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
என் பேர் முருகானந்தம். நான் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு தோலூர் கிராமத்தில் இருக்கோம். அப்பா வந்து business கோழிப்பண்ணை தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் நான் பார்த்துட்ருக்கேன்.
நீங்கள் என்ன பேக்ரவுண்டு? நீங்கள் எப்படி?
நான் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
சரிங்க.
கோயம்புத்தூர் விஎல்பி ஜானகி அம்மாள் காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறம் ஜாபுக்கு போயிட்டு பெங்களூர் போகலான்ட்டு போனோம். அது கொஞ்சம் செட் ஆகலை. சரி, அதனால் கோழி பண்ணையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பண்ணையை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, எப்படி உங்களுக்கு இது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது உங்களுக்கு பண்ணை மேலே?
நான் பிறந்ததுலேருந்து கோழி பண்ணை அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து பார்த்து அப்படியே நம்மளுக்கு இதிலே பண்ணலாம் அப்படின்ட்டு கோழி பண்ணைக்குள்ளேயே வந்துட்டோம்.
இன்னைக்கு தேதிக்கு முருகன் கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தையாயிரம் முட்டைகள் வரைக்கும் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இருபத்தையாயிரம் முட்டைகள் உருவாக்கணும் அப்படின்னா அங்கே எவ்வளோ கோழி இருக்கும், எவ்வளோ ஸ்பேசிஸ் தேவைப்படும், எவ்வளோ அந்த ஷெட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்க பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஜஸ்ட் அவர்கிட்ட போய் பேசும்போது என்ன சொன்னார்னா, இதெல்லாம் இது வந்து பழைய முறைப்படி செய்கிறதுங்க. இப்போ நிறைய முட்டைக்கோழி பண்ணைகள் பார்த்தீங்கன்னா farm வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு, இதுதான் இன்னும் மேனுவலாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ முருகன் தான் நம்மளுக்கு இந்த முட்டைக்கோழி பண்ணையை சுற்றி காமிச்சார்.
இப்போ ஆடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், வெள்ளாடு செம்மறி ஆடுலாம் தெரியும். இந்த கோழி வந்து எப்படி ப்ராசஸ் நடக்குது, என்னெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள் உங்கள் பண்ணையில் இந்த ஷெட்டில்?
பிரீடு மொத்தம் நாலு பிரீடு இருக்குங்க. நாலு ப்ரீடில் நம்மளை எது வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
என்னென்ன ப்ரீட்ஸ்லாம் இருக்குது?
பேப்காக்னு ஒரு ப்ரீட் இருக்குங்க.
போவன்ஸ்னு ஒரு ப்ரீட் இருக்குது, ஹைலைன் ஒரு ஒரு ப்ரீட் இருக்குது, லோமன் சொல்லிட்டு ஒரு லோமன் லோமன் அது வந்து சுகுணாவோட ப்ரீடுங்க.
ஓ ஓகே ஓகே ஆஹா ஆ ஆஹா
இப்போ அவங்க சுகுணா பண்ணல, வேற ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay. So இப்போ உங்ககிட்ட இந்த சிக்ஸ் வந்து எத்தனை நாளில் வரும் உங்களுக்கு?
நம்ம வந்து டே ஓல்டு சிக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறோங்க. பண்ணிவிட்டு பதினெட்டு வாரம் வரைக்கும் வளர்த்துறோம், ஃபீடு போட்டு வளர்த்துறோம். அதுக்கு வேக்சின் எல்லாமே இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர்டீன் வேக்சின் போடுறோங்க.
ஓ
முட்டை வர வரைக்கும் வந்து ஃபோர்டீன் வேக்சின் போடுறோம். அதுலேயே வந்து முட்டைக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒரு வேக்சின் தான் போடுவோம். அதுக்கு முன்னாடியே தேர்ட்டின் வேக்சின் போட்டுருவோம். அதுக்கப்புறம் லேயிங்கில் வந்துருங்க. பதினெட்டு வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து லேயிங்கில் வரும். நம்மளுக்கு வந்து ஒன்லி ஃபீமேல் சிக்ஸ் மட்டும் தான் வருங்க. மேல்ஸ்லாம் அவங்களே இது பண்ணிடுவாங்க. ஃபீமேல் மட்டும் தான் வரும். ஃபீமேல் சிக்ஸ் மட்டும் தான் நாங்கள் வாங்குவோம். அதை வாங்கி நம்ம பதினெட்டு வாரம் வரைக்கும் முட்டை வர வரைக்கும் வளர்த்துவோம். மொத்தம் வந்து சிக்கு, க்ரோயரு, லேயர் மூணு ஸ்டேஜுங்க. கோழி பவுல்ட்ரி பார்த்தீங்கன்னா சிக்ஸு, க்ரோயரு, லேயர்னு இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேல ஒன் டேலேருந்து சிக்ஸ்த்து வீக் வரைக்கும் சிக்ஸில் வச்சுருப்போம். செவன்த்து வீக்லேருந்து எயிட்டீன் செவன்டீன் அந்த வீக்கில் வந்து லேயருக்கு மாற்றிடுவாங்க. அதுலேருந்து தான் எயிட்டீனுக்கு மேலே தான் முட்டை விட்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
முட்டை விட வந்து எத்தனை எத்தனை கால?
இப்போ இப்போ வர ப்ரீட்லாம் வந்து ஹண்ட்ரட் வீக்ஸ் வரைக்கும் முட்டை வருதுங்க.
ஹண்ட்ரட் வீக்ஸ் வரைக்கும்.
ஆ ஹண்ட்ரட் வீக்ஸ் வருதுங்க.
அப்போ ஒரு கோழி வந்து எழுநூறு முட்டை இடும்
ஒரு three sixty three three hundred to three sixty eggs அவங்க சொல்கிறாங்க. த்ரீ சிக்ஸ்டி எக்ஸ் அந்த மாதிரி வருங்க ஒரு கோழிக்கு.
ஒரு கோழிக்கு. பரவாயில்லண்ணா. இப்போ உங்ககிட்ட எவ்வளோ கோழிகள் இருக்கு?
நம்மளது வந்து முப்பதாயிரம் கோழி இருக்கும். ஆ
முப்பதாயிரம் கோழிகள் இருக்கு. இப்போ அதை ஈல்டு எப்படி எடுப்பீங்க நீங்கள்?
ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் முட்டை விடுற ஸ்டேஜ்லேருந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி வந்துடும். அது பார்த்தீங்கன்னா அறுபது வாரம் வரைக்குமே எண்பது பர்சன்ட்க்கு மேலே முட்டை வரும். அறுபது வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. அது பார்த்தீங்கன்னா அப்புறம் எயிட்டி வீக்ஸ் எண்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட்டு எழுபது பர்சன்ட் வரும்போதெல்லாம் கல் பண்ணிடுவோம். முட்டை ஈல்டு குறைய குறைய நாங்கள் தொண்ணூறு வாரம்லாம் பர்சன்டேஜ் ஃபீடு நல்லா கொடுத்தோம்னா பர்சன்டேஜ் நல்லா வந்துட்டு இருக்குங்க.
ஓ Okay okay. இப்போ எப்படி இதை இப்போ இப்போ ஈல்டு முடிஞ்சிருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஆ அது கல்ஸுக்கு போயிருங்க.
இதில்
கேரளா, பெங்களூரு, கர்நாடகா அந்த மாதிரி ஸ்டேட்டில் போயிடும், கறிக்கு போயிருங்க.
கறிக்கு போயிடும். அதாவது கிட்டத்தட்ட உங்க உங்ககிட்ட எத்தனை நாள் இருக்கும் இந்த கோழி? சிக்ஸ் ஒன்லேருந்து
சிக்ஸ் ஹண்ட்ரட் வீக்ஸ்.
ஹண்ட்ரட் வீக்ஸு, ரெண்டு வருஷம்.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு கோழி அந்த குஞ்சா வாங்கினா ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு வாரம் உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும்.
அது வந்து ஹண்ட்ரட் வீ ரெண்டு வருஷம் இருக்கும்.
மீதி நூறு வாரம் நீங்கள் வந்து
ஆ ஆமாம். எயிட்டீன் டு எயிட்டீன் வீக்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் வீக்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஈல்டு ஈல்டு. இப்போ பொதுவாக சொல்லுவாங்க கோழி அப்படின்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகம் தேவைப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க. செலவு வந்து அதிகமாக, லேபர் காஸ்ட்டு எல்லாமே அதிகமாகிடுச்சுங்க இப்போ.
ஆ ஸோ
ஃபீடு காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃபீடு போடுவாங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து காலையில் நாலு மணிக்கு லேயருக்குலாம் போட்டு ஃபீடு போட்டு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் லேபர் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் போயிட்டு ஒம்பது மணிக்கு வருவாங்க. வந்து முட்டை கலெக்ட் பண்ணுவாங்க. ஒம்பது பத்து மணிக்கு ஃபீடு மறுபடியும் ஒரு டைம் கிளறி விட்டு ஃபீடு இல்லாத இடத்துலலாம் அள்ளி போடுவாங்க. அள்ளி போட்டுட்டு அப்புறம் முட்டை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முட்டை ப பத்து மணிலேருந்து கலெக்ட் பண்ணாங்கன்னா சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் கலெக்ட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வண்டி நம்ம வண்டி வெளியில் வரோம், வந்துச்சுன்னா வண்டிக்கு லோட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோங்க.
இப்போ நீங்கள் தீவனங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு வகையான தீவனங்கள்.
ஆமாங்க. இப்போ வந்து சிக்குக்கு ஒரு ஃபீடு கொடுக்குறோம், க்ராயர் ஃபீடுக்கு அது தனியாக ஃபீடு கொடுக்குறோம், லேயருக்கு ஒரு ஃபீடு தருவாங்க. இப்போ லேயர் ஃபீடு பார்த்தீங்கன்னா மக்காசோளம், கம்பு இந்த மாதிரி கிரைன்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து புண்ணாக்கு ஐட்டமில் கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் தவிடுங்க, ஆயில் எடுத்து தவிடு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் மெடிசன், இப்போ விட்டமின்ஸு, மினரல்ஸு அந்த மாதிரி மெ மெடிசன் யூஸ் பண்ணி ஃபீடு மேனுஃபேக்சரிங் பண்ணி நாங்கள் ஃபீடு வெளியில் தான் வாங்கிட்டு இருக்கோம்.
இது லேயருக்கு.
லேயருக்கு.
க்ரோயருக்கு என்ன சிக்
குராயருக்கு வந்து அந்த ஷெல் கிரீட் இல்லாமல் வரும் ஃபீடுங்க. கால்சியமும் கால்சியம் கம்மியாக வந்து அது ஃபீடு வருங்க.
சிக்ஸுக்கு?
சிக்ஸுக்கும் அதுவும் அது வந்து ப்ரோட்டீன் அதிகமாக வரும்.
ஓஹோ, ஓகே ஓகே. அப்புறம் ப்ரௌன் எக்ஸ் நீங்கள் வளர்க்குறீங்களே, அந்த ப்ரௌன் எக்ஸை பற்றி சொல்லுங்களேன்.
ஆ ஆமாம். ப்ரௌன் எக்ஸ் வந்து கேரளாவில் டிமாண்ட் இருக்கனால நம்ம சிக்ஸு கம்மியாக வச்சுருக்கோம் வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம ஃபோர் தௌசண்ட் கோழி இருக்குது, நாலாயிரம் கோழி இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு முட்டை வருது.
ம் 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 இல்லை, அதுக்கும் இதே மாதிரி தான் மெயின்டெனன்ஸுங்களா இல்லை அதுக்கும்
ஆ அதுக்கு இதே மெயின்டெனன்ஸ் தான். கொஞ்சம் ஃபீடு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவோம், முட்டை ரேட்டு கொஞ்சம் சேர்த்து கிடைக்குங்க. மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும் ப்ரௌன். ஆ ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது?
ஆ சைஸ் தான் வந்து முட்டையோட ஒவ்வொரு சை சைஸ் இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது கிராம் முட்டையே ஒரு ரேட் இருக்குங்க. நாற்பது கிராம் நாற்பத்தி ரெண்டு கிராமுக்கு ஒரு ரேட் இருக்குது. நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு வரைக்கும் ஒரு ரேட்டுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ஐம்பது கிராம் வரைக்கும் ஒரு ரேட்டுங்க. ஐம்பது கிராமில் நாற்பத்தொம்பது கிராம்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிராம் வரைக்கும் தான் எக்ஸ்போர்ட் போகுங்க. அதுதான் அந்த ட்ரேயில் வந்து உடையாமல் போகும். அது பேக் பண்ணுறாங்க இல்லைங்களா, பேக் பண்ணி ஃப்ரீசர் கண்டெய்னரில் அனுப்புவாங்க. அது வந்து உடையாமல் போ அனுப்புறதுக்கு வந்து
இந்த ஐம்பது கிராம் முட்டை எடுக்கிறதுக்கும் முப்பது கிராம் முட்டை ஈல்டு எடுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? அந்த வீக்ஸ் தான்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன முட்டையாக தான் வரும். நீங்கள் ஐம்பது இருபத்தி மூணு வாரத்துக்கு மேலே போனீங்கன்னா தான் வந்து முட்டை பெருசு சைஸ் வந்து பெருசாக வரும்.
Okay okay.
So ஒரு எட்டு ஷெட்டு போட்டிருந்தாங்க இவங்ககிட்ட. ஸோ எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கோழியில் வர கழிவுகள் கூட வந்து அதில் தான் ரொம்ப ஸ்மெல் இருந்தது. அதையுமே கூட இவங்க வந்து அப்பப்போ டிஸ்போசல் பண்ணி உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கூண்டில் வளர்கிற கோழி வந்து கிளைமேட் வந்து ரொம்பவும் முக்கியம். அதாவது ஹீட் வந்து நார்மலாக இருக்கணும், வின் அந்த வென்டிலேஷன் இருக்கணும், ஹியூமிடிட்டி இருக்கணும். இதெல்லாம் இருக்க மாதிரி நம்ம வந்து அந்த ஃபார்மோட செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
பவுல்ட்ரி வந்து உயிர் சம்மந்தமான இதுங்க, லைஃப் ஸ்டாக்கு. அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கணுங்க. நம்ம அசால்ட்டாக பார்க்க முடியாது. மற்ற தொழில் மாதிரி இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. காலையில் தீவனம் கொடுக்கணும்னா காலைல நாலு மணிக்கு போட்டே ஆகணுங்க. அஞ்சு மணிக்கு போகிறோமா ஆறு மணிக்கு போட்டாவே அந்த முட்டை வந்து குறைஞ்சிரும். இப்போ லேட்டாக தீவனம் போடுறதோ, ஒரு கோழிக்கு தீவனம் இல்லாமல் போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு அது வந்து முட்டையில் குறையும், இல்லாட்டி ஏதாவது டிசீஸ் வரும். அதெல்லாம் ரொம்ப டிசீஸ் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தோம்னா கண்ட்ரோல் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கோழி ஃபுல்லாகவே இறந்துருங்க. அது வந்து ஒன்றுமே கண்ட்ரோல், மெடிசன் கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. நஷ்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெயின் இது வந்துங்க டிசீஸில் வருங்க. அடுத்தது வந்து மார்க்கெட் முட்டையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டை வந்து நம்ம சப்போஸ் நம்ம நம்ம ஃபுல்லாக லேயரில் இருக்கும்போது ரேட்டு மார்க்கெட்டோட ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம அந்த டைமில் லாஸ் வருங்க.
ஓகே.
இது சிக்ஸு இதில் வந்து ப்ராஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா கோழி சேல் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அது இல்லாமல் முட்டையில் அந்த மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்கும்போது எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்குங்க.
ம்
சிக்ஸ்லேருந்து முட்டைக்கு வர வரைக்கும் ஒரு கோழிக்கு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் செலவாகுதுங்க.
முந்நூற்றம்பது ரூபா சொல்லுவோம்.
ஆமாம், ஒரு கோழிக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா செலவாகுதுங்க.
ஓஹோ.
அதுக்கு மேலே ரேட் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த முந்நூற்றம்பது ரூபா எடுக்க முடியுங்க. அதுலேருந்து அந்த கோழியிலேருந்து அந்த முந்நூற்றம்பது ரூபா எடுக்கணுங்க. நம்மகிட்ட இப்போ வந்து முப்பதாயிரம் கோழி லேயரில் இருக்குங்க. அது இல்லாமல் சிக்ஸ் ஒரு ஆறாயிரம் சிக்ஸ் இருக்குது. ஒரு பேட்ச் சைஸ் வந்து ஆறாயிரம். இப்போ ஒவ்வொரு பேட்சை நாங்கள் ஆறு ஆறாயிரமாக விட்டுட்டு அஞ்சு பேட்ச் வச்சுருக்கோம். இப்போ வந்து அப்பா வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரம் கோழியிலேருந்து ஆரம்பித்தாங்க. நைன்டீன் செவன்ட்டி நைன்லேருந்து பண்ணிகிட்ருக்காரு அப்பா. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் த்ரீ இயர்ஸாக நான் பார்த்துட்ருக்கேங்க. நம்மளுது வந்து முப்பதாயிரம் கோழி இருக்குங்க. அதில் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலாயிரம் முட்டை வருது. அது வந்து நம்ம ஓனாகவே கடை போட்டிருக்கோம். இப்போ புரோக்கருக்கு இங்கே நாமக்கல்ல லோக்கலில் விற்கும்போது ஒரு முட்டைக்கு ஐம்பது பைசா நஷ்டம் ஆகுது. அதனால் வந்து நம்ம டைரெக்டாகவே ஏற்காடு ஃபுல்லாக நாங்கள் தான் சப்ளை பண்ணுறோம். அங்கே வந்து கடை போட்டு அங்கேருந்து லோக்கலில் ஆட்டோ வச்சுருக்கோம். அதுலேருந்து டெய்லி முட்டை வந்து இங்கேருந்து அனுப்பிச்சிடுவோம். அங்கே வந்து அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து எடுத்து சேல் பண்ணிவிட்டு டெய்லி எங்களுக்கு கணக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. நம்ம ப்ரௌன் எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா வண்டி இங்கே வந்து நமக்கு நம்ம ஃபார்ம்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ப்ரௌன் எக்ஸ் பார்த்தீங்கன்னா லேயர் ஒயிட்டோட ப்ரௌன் வந்து அஞ்சு டு பத்து பர்சன்ட் ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் வரும். ஆனால் வந்து முட்டைக்கு ஐம்பது பைசாலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் ரேட் சேர்த்து கிடைக்குதுங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் கோழி போட்டாவே வந்து இப்போ வர இப்போ எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருச்சுங்க. பத்தாயிரம் கோழி போட்டாவே ஒரு ஒரு கோடி ரூபா பக்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுதுங்க. மினிமம் வந்து லேயர் கேஜ் இப்போ லேயர் செட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோழி போட்டிங்கன்னா ஒரு ஒரு ஒன் குரோர் பக்கமாக செலவாகுதுங்க. இப்போ அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நம்மளுக்கு. அதுக்கு மேலே வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ் வாங்குறது, ஃபீடு கொடுக்குறது தான் செலவு. ஃபீடு வந்து பெரிய ஒரு ஃபீடுக்கு வந்து பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
கோழி பண்ணைகள் வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது ரொம்பவே சாதாரணமாக தெரியும். சார் இவ்வளோ கோழி வச்சு வளர்க்குறாங்க, நல்ல ப்ராஃபிட் இருக்கும், நல்லா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் இந்த பண்ணைகள் எல்லாம் ரொம்ப கவனமாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். அவரே சொல்லுவார், நிஜமாவே ப்ராஃபிட்டபுளான business தான், ஆனால் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் சொல்லியிருப்பார். ஸோ ஒவ்வொரு தொழிலுமே ஒரு கஷ்டம் இருக்குது. அது வெளிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியும், ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே இறங்கி வேலை பார்க்கும்போது தான் ப்ராக்டிக்கலான ஃபிசி டிஃபிகல்ட்டிஸான சுச்சுவேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்மளால் ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். எனக்குமே இந்த முட்டை பண்ணைக்குள்ளே வந்தது மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை பாருங்கள், தொடர்ந்து மற்ற வீடியோக்களையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.